என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
நானே ஆட ஆட இவல்லையா பொம்பளை பொம்பளை.
நானே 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 நானே. கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான், கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான், கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார். சின்ன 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 கோபக்கார மச்சானும் இல்லை என் மச்சான், கொடுமை செய்யும் மச்சானும் இல்லை. தண்ணி ஓட்டு வந்ததும் இல்லை அவர் என்னைய போட்டு ஆச்சதும் இல்லை.
ஏன் தண்ணி போட்டு உன் புருஷன் தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, ஒரு நாள் உன்னை போட்டு ஆச்சதும் இல்லை.
அவர் தண்ணி ஓட்டு அப்புறம் என்னைய போட்டு தண்ணி ஓட்டு வந்ததும் இல்லை, அவர் என்னைய போட்டு ஆச்சதும் இல்லை. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார். தங்கராயின பொங்கெடு கோபக்கார மச்சானும் இல்லை, கொடுமை செய்யும் வச்சமும் இல்லை.
ஓஹோ,
எதிரணிக்கு போனதுனால என் மச்சான் என்ன மறந்து போனது என்ன?
எதிரடிக்கு போனதுனால ஓ மச்சான் ஒண்ணு மருந்து போனதும் இல்லை.
எதிரணிக்கு போனதுனால மச்சான் என்ன மறந்து போனது என்ன? தாங்கிடுவார் எங்கிடுவார், தாங்கிடுவார் எங்கிடுவார்.
எத
என்ன என்ன ஆசை தன்னடானே நானே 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 தன்னடானே நானே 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 நானே.
மாமா
ஏமா
நல்லா இருக்கீங்களா?
என்னைக்கு நான் இருந்து என்னைக்கு நீ வாய்ப்பு கொடுத்த?
என்னமோ தெரியல.
என்னைக்காவது நீ வாய் கொடுத்தியா?
வாயை கொடுத்தா நீ வாயை கொடுத்தா நிரப்பிடுவீங்கன்னு தெரியும்.
வாய்ப்பு வாய்ப்பு
என்ன செய்முறை செய்ய வந்திருக்க நெப்பத்துக்கு. வர வர எனக்கு சாப்பிடவே பிடிக்க மாட்டேங்குது. நடுச்சாமமானா கண்ட கண்ட மாதிரி நினைப்பா வருது மாமா.
என்ன வருது
தெரியல. 12 மணி ஆச்சுன்னா பழத்தை பிடிச்சி கொட்டையோட சவையணும் போல இருக்கு.
உன் வாயை பார்க்கும் போதே நினைச்சேன் அப்படித்தான் இருப்பேன்னு.
புளியம்பழம் கேட்டவளை ராத்திரி ஆனா ஒரு மாதிரி மின்னு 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 ஊறுது.
அப்படியே ஊருமே.
கட்டரும்பு கடிச்சாப்புல போல இருக்குது மாமோ.
ஆப்பனூர்ல கதம்ப நாடகம் முடிஞ்சு வேணுக்குள்ள என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சு சொல்லு.
உதட்ட கடிச்சா அந்த உண்மையை குடிக்க இருக்கட்டும். நல்லா என்ன அவ்வளவுக்கு ஏன் தெரியுமா? எனக்கு ரொம்ப நாளா ஒருத்தர் மேல ஆசை.
யார் அவரு?
நான் வாழ்க்கையில ஏமாந்துட்டேன் மாமா.
அவர் ஆம்பளை இல்ல உங்க செட்டு தானா?
அம்மா அம்பினிதான். என்ன சிலுப்பு வேற கிடக்குது, பேசாம உட்காரு பார்த்துக்க. சுழிச்சங்க உங்க புருஷனை தூக்கி போட்டு ரேப் பண்ணி போடுவேன். சாரி, என்னை ரேப் பண்ணிடுவாங்க. ஒரு விஷயம் தெரியுமா?
என்னமா
நேற்று 3 பேரும் என்னை பொண்ணு பார்க்க வந்தாங்க மாமா.
பொண்ணு வாக்க வந்தாங்களா?
புண்ணாக்கி இருப்பாங்களே.
இல்லை, 3 பேர்த்துக்குமே என்னை பிடிக்கலன்ட்டாங்க.
ஏமா இவ்வளவு அழகா இருக்க, உன்ன போய் பிடிக்கல?
பிடிக்கலன்னு சொன்னது கூட பரவாயில்ல மாமா.
சரி,
3 பேரும் வீட்டை விட்டு போறப்ப நேற்று 3 பேரும் டவுசரை வீட்டிலே விட்டு போயிட்டாங்க.
வீட்டுல விட்டு போனாங்களா?
ஒத்திகை நடந்துச்சு.
விட்டுட்டு விட்டுட்டு போனாங்களா?
ஒத்திகை மத்த 3 பேர்ல ஒருத்தன் யார் தெரியுமா?
யாரு?
போரு குழிக்கு தண்ணி வாக்குற ஆசாரி.
சரி,
அந்த ஆளு தேங்காயோட வந்துட்டியா.
தேங்காயா? தேங்காயா?
தேங்காயோட தேங்காய் நட்டமா நின்றுச்சுன்னா தண்ணி ஊத்து அதிகமா இருக்குன்னு அர்த்தமாவுல.
சரி,
காலை விரிக்க சொல்லி கவட்டைக்கு நேரம் நீட்ட தேங்காய் பட்டீர்னு எந்திரிச்சிருச்சு.
எந்திரிச்சிருச்சா?
அம்மா கொண்டையில அவக்குன்னு பிடிச்சிட்டேன்.
எந்த கொண்டைய?
தேங்காய் கொண்டையா இந்த இடத்துலதான் தண்ணி நிறைய இருக்குன்னு காலை வச்சு நலுக்குன்னு ஒரு விதி விதிச்சு இவ்வளவு நிலத்துக்கு செதுக்கி வச்சிருந்திருக்காங்க வேப்பங்குச்சி அடையாளம் காண்றதுக்கா.
சரி, எதுக்குமா? சரி,
நறுக்குன்னு ஊந்தி சுத்தி குழி வரிச்சான் பாரு.
எதுக்கு தச்சு பண்ணவா?
தச்சு ஒண்ணுதான். ஒரு கூட மஞ்சள் தண்ணி வந்து லொவ லொவன்னு ஊத்துனியா. ஊத்திட்டு அவர் சொல்றாரு, ஊத்துற தண்ணி அப்படியே ரவுண்ட் அடிச்சு வந்துச்சுன்னா தண்ணி ஊத்து அதிகமா இருக்குன்னு அர்த்தமா.
சரி சரி.
எனக்கு 4 குடம் தண்ணி ஊத்துறாங்க, கவுட்டுக்குள்ள பொத்துட்டு போயிருச்சு. என்ன பண்ண மாமா, வாழ்க்கையிலேயே நான் வெறுத்துட்டேன்னு
ஏய், சிரிக்காம பேசுமா, சிம்பிள் தெரிய போறேன்.
கடுப்பாயிருவேன். ஏன் தெரியுமா, இன்னைக்கு உங்க 4 பேர்த்தையும் பிடிச்சு நல்லா கேட்க வந்திருக்கேன்.
ஏன் வேணாம், வலிக்கும். சரி,
எனக்கு பதில் உரைப்பீர்களா? அத்தா நோண்டாம உட்காரியா பிதிக்கிட்டே செய்வா மாமா. நீ மாமா லைட்டா மூணு நான் 4 பேர்த்தையும் சமாளிப்பேன். மூடு மண்டை கூட அமைக்கிறேன். நீ வேணா 5வது கூட்டணி சேர்ந்துக்க.
ஏமா நல்ல வேளை தண்ணி இருந்தாரு, வெல்டிங் ஒர்க் ஷாப் இருந்தாரு, கிரைண்டிங் பண்ணிருப்பாரு.
ஐயோ பத்த வச்சு ஒடிச்சிருப்பேன் மனுஷன். நீ லைட்டா எக்கோ வை மாமா, நான் பாத்துக்கிறேன்.
இனிமே நான் வரேன்.
வருவீங்களா?
எதுக்கு நீங்க உள்ள வந்து பெல்லோஸ் போடவா?
ஆமா, நான் அப்படியே சுதியை செலக்ட் பண்ணிடுவேன்.
நான் மிதிக்கிற மிதில அங்க சாணி தள்ளி போவேன்.
எப்படி தெரியுமாமா, இன்னைக்கு உங்களுக்கு இருக்க வேலை பாப்போமா? சின்ன மச்சான், ஏன் செவத்த மச்சான்.
ஏ இருமா,
இந்த புதுக்கோட்டைக்கார பிள்ளை சொல்லி கொடுத்துருச்சோ?
ஆமா, இல்ல வேற வேற அடியை போல மாத்த போறேன்.
இன்னும் திருந்தலையா நீ?
பாப்போமா? சின்ன மச்சான், என் செவத்த மச்சான், செவத்த மச்சான், ஊருக்குள்ள உங்களை ஏசுறாங்க, தினம் ஒண்ணு ரெண்டா சொல்லி பேசுறாங்க.
என்ன புள்ள என்ன புள்ள ஏ சின்ன புள்ள ஏ செவத்த புள்ள எங்க அத்தை புள்ள ஊருக்குள்ள என்னான்னு ஏசுறாங்க, இந்த ஊருக்குள்ள என்னான்னு ஏசுறாங்க.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான், சொல்லவா? ஆசை மச்சான், அழகு மச்சான், அழகு மச்சான், மணப்பாரு சத்யபிரியா யாரு மச்சான், அத விவரமாக எடுத்து கூறு மச்சான்.
என்ன புள்ள என்ன புள்ள சொல்லு புள்ள ஏ சின்ன புள்ள தங்க ராணி புள்ள ஏ செவத்த புள்ள மனப்பர சத்யபிரியா உப்பு ராசா பொண்டாட்டி உள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், என்ன பிரியா. சின்ன மச்சான், என் செவத்த மச்சான், என் செவத்த மச்சான், காரியாவட்டி ஈஸ்வரி யாரு மச்சான், என கண்டபடி குழப்புறாங்க சொல்லு மச்சான்.
என்ன உள்ள சொல்லு உள்ள என்ன உள்ள ஏ சின்ன புள்ள செவத்த புள்ள ஏ தங்க புள்ள காரியாவட்டி ஈஸ்வரி உங்க வாத்தியார் முத்துவேலு பொண்டாட்டி உள்ள.
என்ன மச்சான் சொல்லு மச்சான், சொல்லு மச்சான். ஐயோ
முத்துவேலு அவரு செட்டப்பு உள்ள.
அழகு மச்சான், ஒரு விவரம் சொல்லு, விவரம் சொல்லு.
என்ன உள்ள சொல்லு உள்ள சொல்லுற புள்ள
புதுக்கோட்டை அனிதா யாரு மச்சான், என்ன புதுசாக குழப்பறாக கூறு மச்சான்.
ஏ என்ன உள்ள செவத்த புதுக்கோட்டை அனிதா அருளு பொண்டாட்டி பொண்டாட்டி உள்ள புதுக்கோட்டை அருளு பொண்டாட்டி உள்ள.
என்ன மச்சான் அப்படியா? யோசனை வருது, யோசனை வருது, ராஜா கூறு ஜெயந்தி யாரு மச்சான், அத விவரமாக எடுத்து கூறு.
எந்திரிச்சு போயிருவேன். எந்திரிச்சு போயிருவேன்.
அந்த ராஜா கூறு ஜெயந்தி யாரு மச்சான், அத விவரமாக எடுத்து கூறு மச்சான்.
சின்ன புள்ள சிவத்த புள்ள அழகு புள்ள ஜெயந்தி தானே இவன் பொண்டாட்டி உள்ள ஜெயந்தி புள்ள மதனு பொண்டாட்டி உள்ள செட்டப்பு உள்ள.
என்ன மச்சான், சொல்லு மச்சான், என்ன மச்சான், மாமா மாமா அழகு மாமா, ஏ ஆசை மாமா, திருமபட்டி முத்துராச யாரு மாமா, அத விவரமாக எடுத்து கூறு மாமா.
சின்ன புள்ள சிவத்த புள்ள சிவத்த புள்ள திருமம்பட்டி முத்துரசைய செட்டப்பு உள்ள.
என்ன மாமா, சொல்லு மாமா, என்ன மாமா, போதுமையா, ஏன் தண்டவாளத்தை வண்டவாளத்தை ஏத்துறீங்க?
வேண்டாம் அப்புறம்
வேண்டாம், நான் அளவுக்கு மீறி போதும்.
நீ கேட்கிறியா இல்லையா?
ஏ சிம்மலை கொண்டு எரிஞ்சிடும், பேசாம இரு. உங்களுக்கு விஷயம் தெரியுமா? ஏன் இத்தனை பேரை சொல்றேன் தெரியுமா? மாமா ஆசை 60 நாள்,
எப்படி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க, வீட்டுல விளக்க மாத்த பூஜை வருது.
மோகம் 30 நாள் இருக்காங்க. ஆனா நான் சமைஞ்ச நாள்ல இருந்து ஆம்பளை
ஏய் தொப்புல இறக்கிட்டு பேசுமா, யாரும் மாவாட்ட போறாங்க வந்து ஒழுங்கா அப்ப பேசு.
எனக்கு என்னன்னு தெரியல, அப்படியே ஏதோ முன்ற மாதிரியே இருக்குது.
சரி. ஏய் என்னம்மா வகுறு அதப்பா தெரியுது, சென்னையா இருக்கியா?
தெரியல மாமா.
ஆ
ஒருத்தர் 2 பேர்னா கணக்கு சொல்லுவேன், 48 பேர் கிடக்காங்க.
ஆ
யார ஃபுல்லாவது வாட்டு கிடக்குதுங்க.
எங்க கிடக்காங்க? கவலைப்படாத, 10 மாசத்துல உனக்கு ஒரு குரங்கு குட்டி பிறக்கும் அழகா.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
ஆ
இன்னைக்கு நாங்க எல்லாரும் சேர்ந்து காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம்.
எதுக்கு?
காவலுக்கு வள்ளியம்மா வரணும்னு இருக்காங்க.
ஆ
அப்புறம் கூட தோழி ஒருத்தி வர்றா.
ஆ
தோழியை கூப்பிட்டாதான் நமக்கு வேலை நடக்கும். கூப்பிடுவோமா? அடியே
ஏ சின்ன ராதா செல்வி.
சிவி சிரிக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு வாழ எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாப்பிள்ளை நான் தானே. மாப்பிள்ளை கையால மாலராகி வாங்க மன்மதன் தோட்டானே மல்லிகை பூப்பாரம் சிவி சினுக்கெடுத்து பூவ முடிஞ்சு வந்த புது பொண்ணு மாலை எடுத்து வந்து சூடி ரசிக்க வந்த மாமே நானே. ஏறி ஏறிதான் மாமா மாமா தேவலோகம் தேடி பார்க்கலாம் மாமா மாமா.
பாப்போம் அம்மாக்குள்ள போய் ஆப்பா
பூட்டி பூட்டி தான் பார்த்தேன் பார்த்தேன் கேட்கவில்லையே மனசு. தோடி ஏறத்தான் எனக்கும் இப்போ தோணலாசது எனக்கு. சொப்பனமோ தந்ததொரு தொந்தரவுமா வந்தவதி மன்மதனில் உத்தரவுமா. கூடியும் தெரியாது வேறதும் தெரியாது. சிவி சினுக்கெடுத்து போக முடிஞ்சு வந்த
புது பொண்ணு
மாலை எடுத்து வந்து சுடி ரசிக்க வந்த மாமா
நீதான்.
மாலை ஏறதா ஏதோ ஏதோ
தோணலாச்சது எனக்கு
மனசில் உள்ளது ஏதோ ஏதோ.
போட்டு பாக்குறேன் கணக்கு
பூட்டி பூட்டி தான் பார்த்தேன் பார்த்தேன்
புரியவில்லையே எனக்கு.
ஓடி ஏறதான் எனக்கு இப்போ
தோதையாச்சுது மனசு
மொத்தத்தில அத்தனையும்
அள்ளி எடுப்பேன்
அப்புறமா உங்ககிட்ட நான்
சொல்லி கொடுப்பேன்
கூடியும் தெரியாது
வேறதும் தெரியாது.
வீசினுக்கெடுத்து புது பொண்ணு நான் மாலை எடுத்து வந்து சுடி ரசிக்க வந்த
முடிஞ்சு வந்த மாமி நீதானே.
அடே சொப்பன சுந்தரி, சொப்பன சுந்தரி நீதானே.
ஆஹா
அடே எங்க அப்பா, பொம்பளைக்கு பொம்பளை பார்த்து உன்னை போறாமப்படலாம் போலயே. உன் கெண்டை அழகும், உன் மண்டை அழகும், உன் தொண்டை அழகும், உன் புடவை அழகும்னு சொன்னேன். ஆமா, பெண்கள் கூட அழகா புடவை கட்ட மாட்டாங்க. ஆமா, திரும்ப ஏங்க அப்பா ஒன்றரை முழத்துல தொங்குதே, ஒரிஜினலா?
மீனாட்சி அம்மன் கோயில் 350 ரூபா மசூரு ஒட்டு மசூரு.
ஏய், நீ எங்க மதுரா வந்தே கோயிலுக்கு.
நாங்களாம் அளவு ஜாக்கெட் கொடுத்து டைலர்ட்ட தைக்கிறோம். எங்களுக்கு எப்படி தைச்சாலும் எப்படியாவது லூஸ் விட்டு தான் தைக்கிறாங்க. நீங்க டைட்டா தைச்சு போட காரணம் என்ன?
ஏன் தெரியுமா?
ஏ ஏ கீழே இறக்கு முதல்ல, மகிழ்ச்சியத்தை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடாம.
அணு ஆயுதம் போல இருக்குவாரு. என்ன காரணம்?
கச்சன் தைச்சு போட காரணம் என்னன்னு கேட்டேன்.
நான் டெய்லரை கரெக்ட் பண்ணிருக்கேன்.
ஏமா ஏய், அவர் டெய்லர், அவர் கரெக்ட் பண்ணிருக்க டெய்லருக்கு ஒரு கால் வேற இருக்காது.
நீ போப்பா புண்ணியான போ, மூண்டுட்டு வா முதல்ல. ஆமா, அடே எங்க அப்பா, ஓ இடுப்பு அழகு இருக்கே, இடுப்பு அழகு.
அடியே ராதா.
அடே எங்க அப்பா, ஏய் முகரைய பாரு, பெரிய கவுதவி இவங்க.
மூடு ஆகுது.
ஏய் நீ ஆளாடி முதல்ல. ஆமா, ஒருத்த சில விஷயங்கள்லாம் கேட்கணும்னு இருந்தேன்.
என்னடி
அம்மாவோட சேர்ந்து இன்னைக்கு காவலுக்கு போறதுக்கு முன்னால அப்பா சொன்னார், புதுசா ஒருத்தி வேலைக்கு சேர்ந்திருக்காளாம், ஆமா அழகா இருப்பாளாம்.
நான் ஒண்ணு கேட்கவா?
ஆமா, பெண்களுக்கு பெண்கள்.
நான் ஒண்ணு கேட்கவா?
என்ன
இது என்ன நோத்தா விட்டு முட்டு கம்பாடி விளக்கமாறு பிய்ய போகுது.
உன் வாய அடங்கவே அடங்காதா?
பெண், நான் ஒரு பெண்.
ஆகா, நீ ஒரு பொண்ணு, நீ ஒரு பெண்ணுன்னு நாங்க நீங்க சொல்லிதான் எங்களுக்கு தெரியணுமோ?
ராதா, என்னை தவறாக ஏசாது.
என்ன நான் பாடுற பாட்டுக்கெல்லாம் நீ மாத்தி பாடுவியா?
என்கிட்ட நீ வாயை கொடுத்து பார்.
ஏய் அதெல்லாம் நான் கிடையாது, வேற யாராவது இழிச்சாவி வருவேன்.
இல்ல, வாயை கொடுத்து பார். பாடு.
பாடறியே படிப்பறியே
பள்ளிக்கூடத்துக்குள்ள நான் அறியே
ஏடறியே எழுத்தறியே.
என்னைய போட்டு அரியே
ஏய் மனசு மயங்கும்
மசுத்த போடுங்கும்
பால் வண்ணம் பால் வண்ணம்
படுக்க போட்டு சோழி ஒண்ணு
தேன் கிண்ணம் தேன் கிண்ணம்.
நெளிஞ்சு ஓட்டுருவேன்.
ஏய் மொளை அப்படி ஒரு மடி முதல்ல அப்படி பேசின அட்டை தட்டிய முடிச்சவளே.
என்ன
ஆமா, கூந்தல் கருப்பு
உனக்கு குண்டியும்
பாரு முதல்ல. உன்னைய வெள்ளாவி வச்சுத்தான் வெளுத்தாகலாம்.
இல்ல வீதியில போட்டுக்கிட்டு.
ஏய் கொன்னே போடுவேன். ஆமா, வள்ளியம்மா கிட்ட போனியா?
ராதா ராதா, நீ பொண்ணுதானே? பொண்ணுதானே?
பொண்ணுதாண்டி.
நானும் பொண்ணுதானே?
வள்ளியம்மா கிட்ட போய் விவரத்தை எதுவும் சொன்னியான்னு கேட்டேன்.
ஆ சொன்னேன்டி.
என்ன சொன்ன?
ஆனா வள்ளியம்மனை நான் பார்க்கல.
ஏன் பார்க்கல?
அவங்க காவலுக்கு போயிட்டாங்களாம்.
அம்மா சொல்லியிருக்காங்க, புதுசா ஒருத்தி வேலைக்கு சேர்ந்துருக்குறா, அவள்கிட்ட போய் ரொம்ப பக்குவமா நடந்துக்கணும் அப்படி சொன்னாங்க. நீ ரொம்ப அறிவாளியான பொண்ணுங்களாமே,
நான் ஒண்ணு கேட்டா சங்கட்டப்பட மாட்டியாடி.
என்ன அடிக்கடி தொப்புல பிடிச்சிக்கிட்டே கிடக்குற என்ன?
நீயும் பொம்பளதே நானும் பொம்பளதே, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒண்ணுக்கு இருக்கப்போமா.
அதுக்கு என்ன சந்தேகம் இப்போ உனக்கு? ஏய் எனக்கு வரவே வரல.
பயப்படாம வா, நம்ம கிட்ட வெளிநாட்டு லைட் இருக்குடி.
ஆமா சரி, மேல மட்டும்தான் நீ பொம்பளையா?
இல்ல, ஒரிஜினல்.
என்ன எப்படி சொல்ற?
எடுத்து எரிஞ்சு திடீர்னு உடஞ்சிரு மண்டை.
சரி, அதோட விட பத்தி பிரச்சனை இல்லை. ஆமா, தொப்புல முதல்ல மூணு ஆண்கள்லாம் உட்காந்துருக்காங்கல்ல, உன்ன மாதிரி பெண்கள்லாம் எவ்வளவு அடக்கொடக்கமா உட்காந்துருக்காங்க.
அப்படியே இசை. நான் அப்ப அவுத்து போட்டுட்டு நான் சொன்னேன். நான்
இப்படி காமிச்சு கொடுத்துட்டீங்கன்னா நாளைக்கு ஏதாவது ஒரு சேதாரம் ஆயிடுச்சுன்னா யாரு பதில் சொல்றது?
ஏ சேதாரத்து கம்பியை ஒடிச்சாதான் நீங்க நுழைக்க முடியும்.
கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஆச்சு
யார கல்யாணம் பண்ண?
42 பேர்
ஒரு பொம்பளை ஒரு ஆளை தான் கல்யாணம் பண்ணுவாங்க பேரு. 45 பேர்த்த கல்யாணம் பண்ணா என்ன பண்ணையா வச்சு நடத்தின?
ரேஷன் கடைக்கு போற. ரேஷன் கடை ஒண்ணு தானே, என்னென்ன வாங்குவேன்?
ஆமா, மண்ணெண்ணெய் வாங்குவேன், ரவை வாங்குவேன், கோதுமை வாங்குவேன், அரிசி வாங்குவேன், பருப்பு வாங்குவேன், பாம் ஆயில் வாங்குவேன்.
இத்தனை வாங்குறல, ஒரு ரேஷன் கடையில் எத்தனை பொருள் வாங்குறல, ஏன் ஒரு ஒம்பள்ட்ட அத்தனை புருஷன் வந்தா என்ன போடி?
அக்கா அறிவு களஞ்சியம் முடி. ஆமா திரும்ப. அடேங்க அப்பா, இன்னும் மேக் டாப்பு மட்டும் எகிருதே உனக்கு.
குண்டி ஏறிக்கிட்டே நானும் வச்சிருவேன், உனக்கு வச்சுக்கிட்டே போகுது.
சார் ஏய், காவலுக்கு போறதுக்கு முன்னால அம்மா ரொம்ப கோபக்காரவங்க. என்கிட்ட பேசுற மாதிரி தப்பா தவிர அம்மாட்ட எதுவுமே பேசக்கூடாது.
ஏ ராதா, நான் உங்கள்கிட்ட கேட்கணும்டே இருக்கேன்.
என்ன?
வள்ளியம்மா வள்ளியம்மான்றாங்க, ஆனா நான் வள்ளியம்மால பார்த்தது இல்லையே.
ஆமா, ரொம்ப கொணட்டாதடி, கொணட்டி செருக்கியே வாயை கிழிச்சு போட வச்சுக்க.
ஒரு மணி நேரத்துக்கு பொம்பளை மாதிரி நடிக்க விடல, தூக்கி போட்டு ஒரே
பாடி எடுத்து முதல்ல ஊரை கெடுத்தவள எங்க எங்க நீட்டிக்கிட்டு வர முதல்ல.
எங்க என்ன மாதிரி எடுத்து தெரிஞ்சு பார்ப்பான், மண்டை செதறிடும்.
அண்டி ஓ லட்சணம் எனக்குன்னா தெரியாது.
ராதா
பெட்டிக்கார் செந்தில் முருகன் 40 வருஷமா நீ தாண்டி வச்சிருக்கிற.
போடி, ஆல்ரவுண்ட் வேற நீ வச்சிருக்க தெரியாது.
ஓ லட்சணம் எனக்கு தெரியாது.
என்ன என்ன நீ மிருதங்கார அப்ப வீட்டுக்கு வந்து போறாங்க, என்ன சங்கதி?
ஆமா, ஏண்டி நிப்பாட்டி முதல்ல.
ஏ போடி போடி சக்காலத்தி.
ஓ லட்சணம் எனக்கு என்ன தெரியாது.
ஏ ஏண்டி
ஓ லட்சணம் வீதியே சிரிக்குது. ஊரை கெடுத்தவளை, என் உலகத்தை கெடுத்தவளை, அடியே புரணி பேசுறவள, அடே தொப்புல முதல்ல மூடுறி முதல்ல.
அடே அப்பா, அண்டா விட்டு கைய என் நொன்னே பொண்டாட்டி மைய விளக்க மாதிரி பிஞ்சுவாங்க.
உனைய பார்த்தா பொம்பளை ஆசை ஆம்பளைக்கு சுத்தமா வர்றது முதல்ல. ஏண்டி இதை விளக்கமாத்த எடுத்து உன் மண்டை மாசம் அறுத்துக்கிட்டு விட்டுறேன் மனக்கடை சிரிக்கு போற.
ஏண்டி என் புருஷன் என்ன வயசுக்கடி, என் புருஷன் நீ கரெக்ட் பண்ணுவியா?
ஏண்டி ஓ லட்சணம் எனக்கு தெரியாத தாளக்காரா 10 வருஷமா நீ தாண்டி வச்சிருக்க முதல்ல.
ஓலத்துல காண்டிருக்காரு மைச்சல்கார சோழி வாக்குற மொட்டை.
எடுபட்ட சென்னைக்கு முதல்ல வாயை கிழிச்சு பதைக்கப்பட்டு வச்சுடுறேன் முதல்ல.
போடி பிச்சு வாரி பிஞ்சு.
ஓ லட்சணம் எனக்கு தெரியாதாடி?
என்ன வெளி புரியா?
வீடியோ எடுக்கிற வீடியோக்கார தம்பி அப்பப்ப போன் போட்டு எடுக்கிற சொல்ற முதல்ல.
அப்பப்ப பொம்பளை இருந்தாலும் எப்பவுமே ஏண்டாலும் கிடைக்காம மூடு, தெரிஞ்சா பேசு.
ஏண்டி ஆடி தெரியாட்டி பேசாம இரு முதல்ல.
ஏ என்னடி வெளி புரியா?
என்ன என்னடி பண்ணுவ முதல்ல?
நான் அப்படித்தான் வச்சிருப்பேன், உன் புருஷனையும் வச்சிருப்பேன்.
ஏய் எப்பா ரொம்ப பேசாத முதல்ல.
ஆடி ஆடி மண்டை வச்சு அறுத்து போடுவேன்.
மானங்கிட்ட செருக்கு மரியாதை உனக்கு அவ்வளவுதான் முதல்ல.
ஏ நான் பொம்பளைக்கு பொம்பளை, ஆம்பளைக்கு ஆம்பளடி. வா.
ஏய் முகரைய பாரு. ஒரு பெண்ணுக்கு முதல்ல என்ன அடக்கம் முதல்ல தெரியுமா?
என்ன
உள்பாவடன்னு ஒண்ணு கட்டானு. உள்பாவடை போடாம கருப்பு டயரை போட்டுக்கிட்டு தூக்கி தூக்கிட்டு காமிக்கிற பொம்பளையா பூலாந்தேவி அடி போத.
அப்படி இல்லடி, நான் ஏன் டவுசர் ஓட்டிருக்கேன் தெரியுமா?
ஏன் ட்ரௌசர் போட்டிருக்க?
முந்தா நேத்து வயசுக்கு வந்து.
முந்தா நெத்த வந்தியா?
ஆமா, அடிவீர்லாம் வலிக்குது, தொட்டு பாருவே, புல்லு முன்ற மாதிரி இருக்குது.
என்னத்துக்கு நான் தொட்டு பாக்க? யாருக்கு மாசமா இருக்கிற?
கணக்கு தெரியல.
அது என்ன கணக்கு? ரயில்வே கணக்கா?
சொரண இருந்தா நான் கத்திருப்பேன், சுகமா இருந்துச்சுன்னு தூங்கிட்டு.
சரி, அம்மா வந்துகிட்டு இருக்காங்க. அம்மாவை அழைப்போம் சரியா?
சத்தியமா சொல்றேன், அம்மாவை நான் பார்த்ததில்லை.
என்ன அம்மா பார்த்துட்டேன்னு வச்சுக்க, அம்மா கோபக்காரவங்க, என்கிட்ட பேசுற மாதிரி பேசவே கூடாது சரியா?
நீ அம்மாவை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்து.
இந்த கொணற்ற வேலையெல்லாம் வச்சுக்க கூடாது.
இல்ல ராதா, அம்மாவுக்கு நான் மரியாதை கொடுப்பேன்.
ரொம்ப டிசிப்ளினா நடந்துக்கணும்.
சரி ராதா,
அம்மா பார்த்தாக்க மதுரை மீனாட்சி மாதிரியை பார்த்த மாதிரியே இருக்கும், காஞ்சி காமாட்சியை பார்த்த மாதிரியே இருக்கும்.
சரி ராதா. ராதா
ஏதாவது பேசுனா உன்னை வேலையை விட்டு நீக்கிடுவாங்க அம்மா.
நீக்கத்தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ராதா ராதா, அம்மாவை கூப்பிட்டு அறிமுகப்படுத்து, நான் ஓரமா நக்கிறேன், நிக்கிறேன்.
என்னது? ஏய் ஓரமா நில்லு. வாய் இல்ல உன்னை யாரும் புரோட்டா தட்டை கூட கூப்பிட மாட்டாங்க.
உன் முகையை விடிய காலம் பார்த்தா சால்னா பாட்டு பொட்டலம் கட்ட கூப்பிட மாட்டாங்க.
வாங்கம்மா. என்னடா தெரியுதுங்க முதல்ல? ஏமாந்து போயிடாதடா, பரிச்சை எழுதுறா முதல்ல.
ரொம்ப கொணட்டா ஒரே அடியோட சாக்க போறேன்.
வெண்பனி கூட்டமோ மல்லிகை தோட்டமோ
வெண்பனி கூட்டமோ.
வணக்கம் வணக்கம், மங்களம் உண்டாகட்டும். மல்லிகா, நீ எங்க நிக்கிற?
வணக்கமே வித்தியாசமா இருக்கிறேன்.
அம்மா
எவ்வளவு அடக்கொடுக்கமா இருக்கிற. ச்சே, நானும் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு அழகான பெண்ணை என் வாழ்க்கையிலே பார்த்தது கிடையாது.
ரொம்ப புகழாதீங்க அம்மா.
உன் பேர் என்னம்மா?
பேரு குனிஞ்சு குத்து குருவம்மா.
சே, இப்படி எல்லாமா பேர் வைப்பாங்க?
பரம்பரையிலே அப்படித்தான் இருக்குது.
உங்க அம்மா பேர் என்ன?
அம்மா பேரு சைடு குத்து சரஸ்வதி.
அப்பா பேரு?
அப்பா பேரு நிமிந்து குத்து நீலமேக்கம். அண்ணன் பேரு படுக்க குத்து பரமசிவம்.
உன் தம்பி பேர் என்னது?
உருட்டு குத்து உலகநாதன்.
எல்லாம் ஒரே குத்து குடும்பமா இருக்கு.
என் சித்தப்பா பேர் தெரியுமா?
பேர் என்ன?
சைடு குத்து சரவணே.